நாம ஒரு தப்பு பண்றதுக்கு முன்னாடி சுயநலமா மட்டும் யோசிச்சு பண்ணிடுறோம். அத பண்ணதுக்கு அப்புறம்தான் உணர்றோம் நாம பண்ணது எவ்ளோ பெரிய தப்புன்னு. அதே போலதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையில கூட ஒருத்தர் ஒரு தப்பு பண்ணிடுறாரு. பண்ண அப்புறம்தான் தெரியுது அவர் பண்ணது எவ்ளோ பெரிய தப்புன்னு. வாங்க நம்ம கதைக்குள்ள போகலாம். ஒரு ஊர்ல ஒரு விவசாயி இருந்தாரு. அவருக்கு உள்ளூர்ல வேலை கிடைக்கல. அதனால வேலை தேடி பக்கத்து ஊருக்கு மதிய சாப்பாட கட்டிட்டு போறாரு. மதியானம் முழுசும் வேலை தேடியும் அவருக்கு வேலை கிடைக்கல. அதனால ரொம்ப மனச்சோர்வோட தன் ஊருக்கே திரும்புறாரு. திரும்பி வர்ற வழியில வெயில் கொளுத்துது. அவருக்கு களைப்போடு பசியும் எடுத்துச்சு. எங்கேயாவது நிழல் கிடைக்குமான்னு தேடி பாக்குறாரு. கொஞ்ச தூரத்துல ஒரு மரம் இருக்கிறத பாத்துட்டு நேரா அதை நோக்கி நடக்கறாரு. அந்த மரத்தோட நிழல்ல உட்கார்ந்து மதிய உணவை சாப்பிட்டுட்டு அங்கேயே கைய தலைக்கு வச்சு படுத்துக்கிறாரு. அப்படி படுத்திருக்கும்போது அவருக்கு ஒரு யோசனை வருது. எங்க தேடியும் நமக்கு வேலையே கிடைக்கல. அதனால இந்த மரத்த வெட்டி விறகாக வித்தா கொஞ்சம் பணம் கிடைக்குமேன்னு நினைக்கிறாரு. உடனே வீட்டுக்கு புறப்பட்டு போய் ஒரு கோடரி எடுத்துட்டு வந்து மரத்தோட ஒரு சில கிளைகளை வெட்டி ஊருக்குள்ள கொண்டு போய் விக்கிறாரு. அதே மாதிரி அடுத்த நாளும் வேற சில கிளைகளையும் வெட்டி விக்கிறாரு. அப்படி அவரு மரத்தை வெட்டிட்டு இருக்கும்போது வெயில் கொளுத்துது. அதனால கொஞ்ச நேரம் வேலைய நிறுத்திட்டு மிச்சமிருந்த மரத்தோட நிழல்ல உட்கார்ந்து சாப்பிட்டு தூங்குறாரு. வெயில் குறைஞ்ச அப்புறம் திரும்ப எழுந்து வேலைய தொடங்குறாரு. இப்படியே 5-6 நாள் அதோட நிழல்லையே படுத்துட்டு திரும்ப திரும்ப அதோட கிளைகளையே வெட்டுறாரு. ஒரு வாரத்துல மரத்த மொத்தமா வெட்டி வித்துடுறாரு. ஒரு வாரத்துக்கு அப்புறம் திரும்ப வேலை இல்லாதனால வேற ஒரு ஊருக்கு வேலை தேடி போறாரு. அங்கேயும் அவருக்கு வேலை இல்ல. ரொம்ப சோர்வோடு திரும்பி ஊருக்கு வர்ற வழியில அதே போல வெயில் கொளுத்துது. ஆனா அவர் இப்போ ஓய்வெடுக்க நிழல் இல்ல. வெட்டி விக்கிற வரைக்கும் தனக்கு நிழல் தந்த மரத்தை நினைச்சு பாக்குறாரு. 7 நாள் பிழைப்புக்காக அவர் பண்ண தப்ப நினைச்சு வருத்தப்படுறாரு. இந்த கதையின் மூலமா நாம தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, நல்லவங்களுக்கு நாம எவ்ளோதா தீமை செஞ்சாலும் அவங்க சாகுற வரைக்கும் தன்னால முடிஞ்ச நன்மைய நமக்கு செய்வாங்க.